மனிதன் மனிதனுக்கு உபகாரம் செய்கிற ஒரு வாழ்க்கை. எந்த நேரத்திலும் நாம் உபகாரம் செய்யும் குணத்தை மாத்திரம் இழந்துவிடக்கூடாது. மனிதன் இன்னொருவர், ஒருவர் மற்றவருக்கு செய்கிற உபகாரம், அது ஒரு மூமினுடைய வாழ்க்கையின் உயர்வு என்கிறார்கள். எதிரி கூட நண்பனாகி விடுவான். மற்றவர்களுக்கு நாம் செய்கிற உபகாரம் எதிரிகளை கூட நண்பனாக்க முடியும். அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், அல் இன்சானு அப்துல் யஹசான், மனிதன் உபகாரத்தின் அடிமை என்பார்கள். நம்ம ஒருவருக்கு உபகாரம் செய்கிறோம்னா அவர் நமக்கு அடிமையாக கூட மாறி விடுவார். அந்த குணம் எப்போதும் இருக்க வேண்டும் என்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபகாரத்தின் கரத்தை நீட்ட வந்தபோது ஆள் பார்க்கிறது இல்லை. அவர் யாராக இருந்த போதிலும் மூமின்களை தாண்டி ஈமானுடையவர்கள் என்று கூட அதற்கு பெருமானார் அளவுகோல் வைக்கவில்லை. அதையும் தாண்டி எல்லோருக்கும் உபகாரத்தின் வாசலை திறந்து வைக்கிறார்கள். யாரு கேட்டாலும் கொடுக்கிறது என்கிற ஒரு வாழ்க்கை. அதற்கு மேலால் கேட்பதில்லை, நாம போய் கொடுக்கிறது. கேட்காதவர்களுக்கும் கூட அவர்களின் தேவை அறிந்து அவர்களோடு உபகார குணங்களோடு நடக்கிற அந்த வாழ்க்கையை அருமை தோழர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ வைக்கிறார்கள். சாலிஹீன்களின் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தால் அந்த குணத்தால் அவர்கள் சமூகத்தில் மண்ணறைக்கு போன பின்னாலும் அங்கீகாரம் பெறுகிறார்கள். மரணித்த பின்னாலும் அந்த பெயர் அவர்களுக்கு இருக்கிறது. யாருமே அவங்கள குறை சொல்றது இல்லை. ஏன்னா அவர் பெரிய உபகாரமா நடப்பார், எல்லாருக்கும் உபகாரம், எந்த நேரத்திலும் யாருக்கும் உபகாரம் என்ற அந்த கரம் நீண்டு கொண்டே இருக்கும். அவர்கள் மரணத்திற்கு பின்னாலும் வாழ்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக.